மினிமம் எவ்வளோலேருந்து எவ்வளோ?
மூணு லட்சம் ரூபாயிலேருந்து ஒரு கோடி ரூபா வரைக்கும் நாங்கள் பாலிசி கொடுக்குறோம். இது முதல் திட்டம். இதை தவிர இன்னும் நிறைய திட்டங்கள் வந்து கொண்டு வர இருக்கிறோம். அடுத்த ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துல இன்னும் நிறைய திட்டங்கள் வர இருக்கிறது.
Any unique product, any unique product that you are planning, sir?
ஆஹ் முதல்ல நாங்கள் வந்து எங்களோட கொள்கை என்னென்னா, மக்களுக்கு கொடுக்கக்கூடிய திட்டங்கள்லாம் வந்து ஆஹ் ஒரு காம்ப்ரஹென்சிவாக இருக்கணும். ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை என்னென்னா, மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து ஒரு லட்ச ரூபா செலவழிச்சிருக்கோம், எங்களுக்கு வந்து எழுபதாயிரம் ரூபா தான் கிடைக்குது, எழுபத்தையாயிரம் ரூபா தான் கிடைக்குது. அந்த அதுக்கு காரணம் வந்து திட்டங்களே சரியாக இல்லை. அதனால் வந்து இன்ட்ரெஸ்டிங் அண்ட் இன்னோவேட்டிவ் ப்ராடக்ட்ஸ் கொண்டு வரணும் அப்படிங்கிற இதில் இருக்கோம். ஆல்ரெடி ஒரு ப்ராடக்ட் கொண்டு வந்திருக்கோம், அதில் மூணு வேரியன்ட்ஸ் இருக்குது. இன்னும் நிறையா அந்த மாதிரி ஒரு திட்டங்கள் கொண்டு வர இருக்கோம்.
இப்போ மதுரையில் எத்தனை பிரான்ச்சஸ்?
மதுரையில் வந்து இது ஜோனல் ஆஃபீஸ். இதை தவிர வந்து தமிழ்நாடு முழுவதும் நாற்பது அலுவலகங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஒரு ஆஃபீஸுங்கிற முறையில் நாங்கள் செய்திருக்கோம். அதே மாதிரி தான் மற்ற ஸ்டேட்ஸ், கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானாலையும். எங்களோட முக்கியமான நோக்கம் வந்து ஒரு பெரிய நகரங்களில் மட்டும் இல்லாமல் சின்ன நகரங்களையும் சென்று அடையணும். ஏன்னா இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து கிராமங்கள்லேயும் சரி, ஒரு சிறிய நகரங்களிலையும் சரி மக்கள் அதிகமாக எடுத்துக்கிறது இல்லை. அதை அடையணுங்கிற நோக்கத்தோடு நாங்கள் சின்ன நகரங்கள்லேயும் சின்ன ஊர்கள்லேயும் எங்கள் ஆஃபீஸை ஓப்பன் பண்ணியிருக்கோம். இன்னும் ஓப்பன் பண்ணக்கூடிய ஐடியாவும் இருக்குது.
மதுரை இல்லாமல் இன்னும் ஒரு எட்டு இடங்கள்ல வந்து டிவிஷனல் ஆஃபீஸ் வந்து நாங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். மதுரையை தாண்டி திண்டுக்கல், தேனி, ராம்நாட், நாகர்கோவில், தக்கலை, மார்த்தாண்டம், தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த எல்லா பகுதிகள்லையுமே டிவிஷனல் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுறோம். மதுரை வந்து ஒரு ரீஜனல் ஆஃபீஸ். தமிழ்நாட்டில் வந்து சார் சொன்ன மாதிரி நாற்பது கிளை அலுவலகங்கள், ஐம்பத்தி அஞ்சு யூனிட் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். தமிழ்நாட்டில் மட்டும் ஆறு மண்டல அலுவலகங்கள் இருக்குது. சென்னை, பாண்டிச்சேரி, மதுரை, கோவை, சேலம், திருச்சி. போன வாரம் தான் வந்து சேலம் மண்டல அலுவலகம் திறந்து வச்சோம். இது மதுரை வந்து கோவை, சேலம், திருச்சி, மதுரையை மையமாக கொண்ட ஒரு ரீஜனல் அலுவலகமாக இன்னைக்கு இங்கே நம்ம திறக்கிறோம்.
How many agents have this?
கிட்டத்தட்ட வந்து இப்போ ஐயாயிரம் ஏஜென்ட்ஸ் நாங்கள் வந்து ரெக்ரூட் பண்ணியிருக்கோம். இன்னும் நிறையா ரெக்ரூட் பண்ணக்கூடிய நோக்கத்தில் இருக்கோம்.
என்ன மாதிரியான இன்சூரன்ஸ் சார்?
இல்லை, இது வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஹெல்த் இன்சூரன்ஸில் வந்து ஒருத்தர் வந்து நோய்வாய்ப்பட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி செலவாக இருந்ததுன்னா அதை செய்யக்கூடிய இந்த திட்டத்தில் வந்து அதுக்கு ஈடு கட்டலாம். அதோட ஆக்சிடென்ட்லேயும் ஒருத்தர் வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்க்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டால் அதுக்கும் ஈடு கட்டலாம். ஸோ அதனால் இது வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ். இதோட வந்து ஒருத்தர் வந்து அவுட் பேஷண்ட் ஓபிடின்னு சொல்லுவாங்க, அந்த திட்டமும் நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கோம். அதாவது ஒரு டாக்டர்கிட்ட போய் ஒரு கன்சல்டேஷன் பண்ணணும், இல்லை ஒரு டயக்னாஸ்டிக்ஸ் போய் ஒரு மெடிக்கல் டெஸ்ட்லாம் பண்ணணும், அதுக்கும் வந்து நான் ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கோம். எங்களோட முக்கியமான நோக்கம் ஒருத்தருக்கு என்ன மருத்துவ செலவு ஏற்படுமோ அதை வந்து ஃபுல்லாக கவர் பண்ணணுங்கிற நோக்கத்தில் தான் செய்திருக்கோம்.
O P and medical test you are.
ரெண்டுமே பண்ணியிருக்கோம்.
For, for the current fiscal, are you going with any plans for the numbers in the numbers in for the current financial year?
நாங்கள் புதுசாக ஆரம்பித்த கம்பெனி, ஸோ அதனால் வந்து நம்பர்ஸ் சொல்ல முடியாது. பட் நான் என்ன சொல்ல ஆசைப்பட்றேன்னா, கேலக்ஸி ஹெல்த் இன்சூரன்ஸ் கம்பெனி இது ஒரு மூணு வருஷத்தில் இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய ஹெல்த் இன்சூரன்ஸ் கம்பெனியாக திகழும் அப்படிங்கிறது எந்த சந்தேகமும் இல்லை.
Thank you.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.